Tamil மக்களுக்கு வணக்கம். நேற்று பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழகத்தின் அமைச்சரவை கூடியிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் தமிழக அமைச்சரவை கூடியிருக்கிறது. எதற்காக கூடியிருக்கிறது? தமிழகத்தில் நிலவக்கூடிய அசாதாரண சூழலை கணக்கில் எடுத்துக்கொள்வதற்காக, கவனத்தில் எடுத்துக்கொள்வதற்காக, அதை எப்படி எடுத்து எதிர்கொள்ளலாம் என்று முடிவெடுப்பதற்காக. அதாவது தென் மாவ மாவட்டங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்க அவங்க சாதி கலவரங்களில் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த சாதி கலவரங்களை எல்லாம் நிறுத்துவது எப்படி? அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய அந்த வன்முறை செயல்கள், நடக்கக்கூடிய கொலைகள், இதையெல்லாம் எப்படி தடுப்பது அப்படின்றதை விவாதிப்பதற்காக இந்த அமைச்சரவை கூடியிருக்கிறதா என்றால் இல்லை. தொழிற்கூடங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சிறு குறு தொழிற்கூடங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துலேருந்து ஆறாயிரம் சிறு குறு தொழிற்கூடங்கள் மூடப்பட்டு விட்டன கடந்த இரண்டு ஆண்டுகளில். அதை பற்றி விவாதிப்பதற்காக இது கூடியதா என்றால் இல்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. சட்டம் ஒழுங்கு முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கிறது என்ற சூழலில் அது ச சந்தி சிரிக்கிறது அப்படின்றதை விவாதிப்பதற்காக கூடியதா என்றால் இல்லை. மாறாக எதற்கு கூடியது அப்படின்னா நான் சொல்லலை, நம்முடைய தொழில்துறை அமைச்சர் இந்த வளர்ந்துக்கிட்டவன் இருக்கான்ல டிஆர்பி ராஜா, அவன் சொல்லியிருக்கான் என்னன்னு, நாங்கள் விண்வெளி கொள்கை, அதாவது விண்வெளியில் என்ன தொழிலை செய்யலாம் என்பதற்கான கொள்கை வரைவை இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்களாம். அதற்காக இந்த அமைச்சரவை கூடியிருக்கிறதாம். எலி ஏன் அமனமாக ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு நிறுவனம் துவங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் என்றால் நான் சொல்கிறது செப்டம்பர் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நிறுவனம் துவங்கப்பட்டிருக்கிறது. வானம் ஸ்பேஸ் டெக் அப்படின்னு ஒரு நிறுவனம் துவங்கப்பட்டிருக்கிறது. இது யாருடைய நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஸ்டாலினுடைய மாப்பிள்ளை, அதாவது எல்லாருமே மாப்பிள்ளை சார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் அப்படின்ற ஒரு அயோக்கிய ராஸ்கலுடைய நிறுவனம் தான் இந்த வானம் ஸ்பேஸ் டெக். அதாவது ஊரில் கொள்ளையடிச்சதெல்லாம் போகாது, இங்கே பீலேருந்து ஆரம்பித்து சோறு வரைக்கும் எல்லாத்தையும் சுரண்டி சுரண்டி கொள்ளையடிச்சாச்சு. இதெல்லாம் பத்தலை. அதனால் இவர்கள் விண்வெளியை நோக்கி சென்று விட்டார்கள். ஏன்னா அங்கே போனோம்னாக்கா நம்ம வந்து இப்போ செவ்வாய் கிரகம், நிலா இப்படிலாம் இருக்கு இல்லையா? இப்போ நிலாவுக்கு வந்து நம்ம வந்து விண் விண்வெளி ஆராய்ச்சியின் மூலம் அங்கே செல்கிறோம் என்றால் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்? நிலாவில் கால் பதிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இந்த கெடுகெட்ட கருணாநிதி குடும்பம் எப்படி யோசிக்கும்னா, கால் பதிக்கக்கூடிய இடத்தை எப்படி நாம் அபகரிக்கிறது அப்படின்ட்டு. அதன் நீட்சியாகத்தான் இன்னைக்கு இவங்க பெரிய எலான் மஸ்க், இவர் எலான் மஸ்க் அவனுடைய சொந்த பணத்தில் அவன் விண்வெளி ஆராய்ச்சி அந்த நிறுவனத்தை துவங்கினான். நீ துவங்குறியே, உனக்கு எங்கேருந்து சொந்த பணம்? நீ என்ன தொழில் பண்ண?
ப்ரமோட்டர் இன்வெஸ்டர்னு சொல்கிற, முதலீட்டாளர்னு சொல்கிற, முதலீடு செய்வதற்கு உனக்கு எங்கிருந்துடா பணம் வந்தது? யாருடைய பணம்டா அது? நீ என்னடா தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த? எனக்கு தெரிந்து ஸ்டாலின் வீட்டில் பொண்ணு எடுத்தேன்றதை தவிர்த்து உன்னுடைய சாதனை வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி நீ என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த, அதுக்கு பின்னாடி என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த எவனுக்குமே தெரியாது. ஆனால் விண்வெளிக்கு ராக்கெட் அ அனுப்புகின்ற அளவிற்கு, நிறுவனத்தை துவங்குகின்ற அளவுக்கு, அதுவும் எப்படி இந்த கொள்கையில் பார்த்தீங்கன்னாக்க, இந்த சட்டமன்றத்தில், சட்டமன்றம் இல்லை, இந்த அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த கொள்கை முடிவின் மூலமாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடு வரப்போகிறதாம். எங்கிருந்து வரும்? எவன் வீட்டு பணம்? நம்ம வீட்டு பணம். தீபாவளிக்கு நீங்கள் நானெல்லாம் பட்டாசு சேர்த்துருப்போம், தெரியும்ல? அது எப்படி சேர்ப்போம்? சேர்த்து வச்சு மற்ற இடத்துல இருக்க குப்பையெல்லாம் கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி போடுவோம். எதுக்கு போடுவோம்னா, நம்ம வீட்டில் நிறைய பட்டாசு வெடிச்சிருக்காங்கன்னு காமிக்கிறதுக்காக போடுவோம். இதுதான் நம் நம்முடைய சிந்தனை, அவ்வளவுதான் போகும். அந்த பட்டாசுக்காக வேண்டி அப்பா அம்மாட்ட, சின்ன குழந்தைங்களா இருக்கும்பொழுது அப்பா அம்மாட்ட எப்போ எப்போவோ கெஞ்சி கதறி காசு வாங்கி சேர்த்து வச்சு இந்த பட்டாசை வாங்கி அந்த பட்டாசுகளெல்லாம் வச்சு இப்படியெல்லாம் நம்ம வந்து கொண்டாடுவோம். ஒரு தீபாவளி, ஒரே ஒரு பண்டிகை, ஒரு நாள் பண்டிகைக்கே இப்படி. அப்படி ஒரு நாள் பண்டிகைக்கு பட்டாசு கூட வாங்கி கொடுக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றன இந்த தமிழ்நாட்டில். அதில் அவன் பையனை கூப்பிட்டு போவான். அவன் ஒரு கூலி தொழிலாளியாக இருப்பான். அந்த பையனை கூப்பிட்டு போவான். ஏன் நானும் நீங்களும் கூட இருக்கலாம். நம்ம கூப்பிட்டு போவோம். பார்க்கும்பொழுது அப்பாப்பா இந்த ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கிக்கிறேன்ப்பா, இந்த ராக்கெட்டு பாக்கெட் அப்படின்னு. அந்த தீபாவளி ராக்கெட் பாக்கெட் வாங்குறதுக்கு நம்ம பையனுக்கு நம்ம சொல்லுவோம், இல்லைப்பா அது முந்நூறுரூபா சொல்கிறான்ப்பா, இது முந்நூறுரூபா முந்நூறுரூபா சொல்கிறான்ப்பா, ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிக்கோப்பா, அதுக்கு மேலே வேணாம்ப்பா. இதுதான் நாம் சொல்லக்கூடியது. இப்படி பொத்தி பொத்தி நம்ம குடும்பத்தை நம்ம வளர்ப்போமா? நம்முடைய ஆதரவை கொண்டு இவர்கள் வருவார்களாம் ஆட்சிக்கு. இவர்கள் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்து இவர்களுடைய குடும்பம் விண்வெளிக்கே ராக்கெட் அனுப்புமா? தீபாவளி ராக்கெட்டு கூட நம்ம வந்து பொத்தி பொத்தி ரெண்டு ராக்கெட்டுக்கு மேலே ரெண்டு பாக்கெட்டுக்கு மேலே வாங்க முடியாது, ஒரு பாக்கெட்டுக்கு மேலே வாங்க முடியாது, நம்ம வச்சுருப்போமா? ஆனால் இவங்க விண்வெளிக்கே ராக்கெட் அனுப்புகிற அளவுக்கு இவங்க சொத்தை சேர்த்து வச்சுப்பாங்களாம். எது? நம்முடைய ஆதரவை வைத்துக்கொண்டு, வேறு ஒன்றுமே கிடையாது, நம்முடைய ஆதரவு. நாம் இவர்களுக்கு வாக்களித்தோம், இவர்கள் வந்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை தவிர்த்து வேறு எந்த விஷயமும் கிடையாதுங்க. இவனுடைய உழைப்பு இருக்கா? இவனுடைய முதலீடு இருக்கா? எதுவுமே கிடையாது.
எல்லாம் நம்முடைய பணம், நம்மிடமிருந்து சுரண்டப்பட்ட பணம். டாஸ்மாக்லேருந்து சுரண்டுறான், கக்கூஸ்லேருந்து சுரண்டுறான், ரோட்லேருந்து சுரண்டுறான், என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்துலேருந்தும் சுரண்டுறான். இது எல்லாத்துலேருந்தும் சுரண்டப்பட்ட பணத்தில் இவனுங்க நிறுவனங்கள் ஆரம்பிப்பாங்களாம். இந்த நிறுவனங்கள் வந்து வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழகத்தின் அமைச்சரவை கூடி அந்த அமைச்சரவையில் முடிவெடுப்பாங்களாம், கொள்கை முடிவெடுப்பாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க. இது இன்றைக்கு நேற்றைக்கு நடக்கக்கூடிய விஷயம் இல்லைங்க, காலங்காலமாக நடக்கக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி ஆறின் கதாநாயகன் என்று தயாநிதி மாறன் சொன்னார். யார் சொன்னது? தயாநிதி மாறன். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் கதாநாயகன் கலர் டிவி வழங்குகிறேன் என்று கருணாநிதி சொன்னதுதான் அப்படின்ட்டு. அவன் ஏன் அப்படி சொன்னான் தெரியுமா? கதாநாயகன்னு உனக்காகவோ எனக்காகவோ இல்லை, அவனுக்காக. ஏன் தெரியுமா? ஏன்னா அவனுடைய கம்பெனி இருக்குது சுமங்கலி கேபிள் விஷன். இந்த சுமங்கலி கேபிள் விஷனுக்கு இந்த கலர் டிவி மூலமாக, இந்த கலர் டிவியை கொண்டு போய் கொடுப்பதன் மூலமாக, ஒவ்வொரு வீட்டிற்கும் கலர் டிவியை கொண்டு போய் கொடுப்பதன் மூலமாக இந்த சுமங்கலி கேபிள் விஷனுக்கு பணம் வருகிறது. இந்த கலர் டிவிக்கு இவர்கள் செலவு செய்தது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு ஆண்டிற்கு. நான் சொல்வது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்றால் அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நம்மிடமிருந்து சுரண்டப்பட்ட பணம். ஆனால் அதன் மூலம் கருணாநிதி குடும்பத்திற்கு சென்ற வருமானம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சுமங்கலி கேபிள் வழியாக சென்ற வருமானம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். முதலீட்டை நம் பணத்தில் செய்து வருமானத்தை அந்த குடும்பம் பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதான் கருணாநிதித்தனம்னு சொல்கிறேன். இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறது அண்ணா சாலையில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டியிருக்கிறார்கள், மிகப்பெரிய பாலத்தை கட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாலம் இடிஏ நிறுவனம் தான் கட்டியது. அந்த பாலம் அண்ணா மேம்பாலம் கட்டப்பட்டது அப்படின்ட்டு. ஆனால் அந்த அண்ணா மேம்பாலம் கட்டுவதற்கு நம்ம பணத்தை கட்டிட்டு அதில் இவருடைய மகன் பிள்ளையோ பிள்ளை என்ற படத்தை நடிப்பதற்கு கையூட்டு வாங்கப்பட்டது நான் அன்று அன்றைய காலத்திலேயே பேசப்பட்டது. அப்போ கருணாநிதி ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் என்றால், கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்கள் என்றால் அதில் அவர்களுக்கு கூடுமான வரையில் நன்மை இருக்கும். நமக்கு என்ன இருக்கும்? கடைசி வரைக்கும் லுலாய் தான். இதுதான் கருணாநிதி, இதுதான் திமுக, இப்படித்தான் திமுக இயங்கும். ஆனால் மக்கள் விழித்து கொள்வது எப்போது? அவன் திமிரா வந்து உட்காந்துருக்கான். இந்த ஃபோட்டோவை பாருங்கள், செக்ரட்டேரியட்டில் அவன் நிற்கிறான். செக்ரட்டேரியட்டில் முதலமைச்சருடைய அரு அறைக்குள்ள முதலமைச்சருக்கு பின்னால் நிற்பது போன்ற ஒரு புகைப்படத்தை அவன் காண்பிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? ஏனென்றால் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அவன் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை, நான் தான் பவர் சென்டர் அப்படின்ட்டு. இதை அவன் தனிப்பட்ட விதத்தில் அவன் வெளியிட்டு இருந்தால் நம்ம கேள்வி கேட்க போகிறதில்ல. ஏன்னா அவன் மாப்பிள்ளை, அவன் மாமனார் முதலமைச்சர் ஆகிட்டார், அவன் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறான், வெளியிடுறான். ஆனால் தமிழக அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வமான அரசிதழில் இது வெளியே வருது.
அப்போ தான் நம்ம கேள்வி வருது, இவன் யார்? இவன் எம்எல்ஏவா, எம்பியா, இவன் கட்சியில் இருக்கானா? எதுவுமே கிடையாது. ஆனால் பவர் சென்டராக இருக்கான். எந்த அமைச்சர் முதலமைச்சரை சந்திக்க சென்றாலும் மாப்பிள்ளை சட்டை போய் பேசிட்டு போயிடுங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறார் என்றால் இவன் யார்? Extra constitutional authority. இன்றைக்கு விண்வெளியில் ராக்கெட் விடுங்க அளவுக்கு இவனுக்கு பணம் எங்கிருந்து வந்தது? இவன் என்ன தொழில் பண்ணுறான்? யாராவது கேட்குறோமா? யாரும் கேட்க மாட்டோம். ஏன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் சகித்து கொண்டு செல்வது அப்படின்றதே ஒரு வாழ்வாதாரமாகவே கொண்டு கொண்டு விட்டோம் அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. இதை மாற்றக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா நீங்களும் நானும் தான். முதல் படி இவர்களை அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிவது. அதை செய்துவிட்டால் அடுத்தது சட்டப்பூர்வமாக இவர்களை எப்படி பின்தொடர்வது, இவர்களை எப்படி சட்டத்தின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். முக்கியமாக நான் பார்த்துக்கிறேன். இவனை நான் விடமாட்டேன். கண்டிப்பாக சட்டப்பூர்வமாக சட்டத்தின் முன்னால் இவனை நிறுத்தி இவனுக்கு எங்கிருந்து இந்த மூலதனம் வந்தது, இவனுக்கு எங்கிருந்து இந்த முதலீடுகள் வந்தது என்பதனை ஆராயாமல் நாம் விட போகிறதில்லை. அதற்கான சட்ட வரைவுகளை, சட்ட முயற்சிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன். ஆனால் உங்களிடமிருந்து நான் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். மனசாட்சியை தொட்டு பாருங்கள், மனசாட்சியை தொட்டு யோசியுங்கள். நாமெல்லாம் நடுத்தர வர்க்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள். ஒவ்வொரு பைசாவும் எதற்காக செலவு செய்கிறோம் என்று யோசித்து யோசித்து செலவு செய்யக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய நம் முன்னே, நம் கண் முன்னே இந்த மாதிரி ஆன ஆட்கள் படோடவுமாக, அதுவும் கெத்தாக கொள்ளையடித்த பணத்தை விளம்பரப்படுத்துகிறார்கள் என்றால் இதை நாம் ஆமோதிக்கப் போகிறோமா? யோசியுங்கள் மக்களே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.